நான் கட்டுவேன். எத்தனையோ கூடாரங்கள் விழுந்து போனது. ஆனா எல்லா கூடாரத்தின் மேலையும் ஆண்டவர் நோக்கமா இல்ல. ஆனா இந்த தாவீதின் கூடாரத்தை மட்டும் 300 இயர்ஸ் தாண்டி தீர்க்கதரிசினாலே வாக்கு கொடுத்து அது அவரே இந்த உலகத்துக்கு இறங்கி வந்து அந்த தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப ஸ்தாபிப்பேன்னு ஸ்தாபிச்சாரு. தாவீதின் கூடாரத்தின் மேல அவ்வளவு பற்றுதல், தாவீதின் கூடாரத்தின் மேல அவ்வளவு விருப்பம். ஏன் அப்படின்னு சொன்னா, தாவீதின் கூடாரத்துக்குள்ளே இருந்தது என்ன அப்படின்னா உடன்படிக்கை பெட்டி. அந்த உடன்படிக்கை பெட்டியை தாவீது அவனுடைய கூடாரத்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கு வேதம் சொல்லுது என்ன பண்ணாங்கன்னா, சவுல் தேடல, யாருமே தேடல. ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, எனக்கு என்ன வேணும்னா கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி எனக்கு வேண்டும். இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க ஒருவேளை புதுசா கூட நீங்க வந்திருக்கலாம். கிறிஸ்டியானிட்டிக்குள்ள இதான் ஃபர்ஸ்ட் டைமா நீங்க நுழையிறவங்களா இருக்கலாம். இல்லைன்னா உங்க அம்மா ரொம்ப தீவிரமான ஆண்டவருடைய பிள்ளை, உங்க அப்பா தீவிரமா ஆண்டவரை தேடுறவங்க. ஆனா நீங்க மட்டும் அப்படி இல்லாம இருக்கலாம், அப்படி இல்லாம இருக்கலாம். நீங்க ரொம்ப வேர்ல்டுலியா இருக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சுத்தி இருக்கிறவங்க நிறைய பேர் உன்னை ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப உள்ள வராம உன்னை கொஞ்சம் கொஞ்சமா தடுத்து ஜஸ்ட் ஓகே ஜீசஸ் கிரைஸ்ட் இருக்கிறாரு ஹலோ அப்படின்றது மாதிரி கூட நீங்க இருக்கலாம். ஆனா ஒண்ணு உங்களை பார்த்து சொல்றேன் தம்பி தங்கச்சி, என் லைஃப்ல நான் சொல்றேன், வெறும் கிறிஸ்டியானிட்டியா இருக்கிறதுல நோ யூஸ், வெறும் கிறிஸ்டியானிட்டியா இருக்கிறதுல நோ யூஸ், எந்த பிரயோஜனம் இல்லை, எந்த பிரயோஜனம் இல்லை. கிறிஸ்டியானிட்டின்ற ஒரு பேரை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. கிறிஸ்டியானிட்டின்ற பேரை வச்சு இந்த உலகத்துல மட்டும் இல்ல, பரலோகத்துல கூட கிறிஸ்டியானிட்டின்ற பேரை வச்சு எதுவும் பண்ண முடியாது. நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறத வச்சுதான் நான் பரலோகத்துல கூட போய் சேர முடியும். அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு உனக்கு இருக்கிற சந்தேகங்கள் உன்னை விட்டு மாறி போகும். இன்னைக்கு சாவே வந்தா கூட நீ நிப்ப, நீ நிப்ப, தைரியமா நிப்ப, எது வந்தாலும் நிப்ப. உன் மனசு அவ்வளவு தைரியமா இருக்கும். எப்ப தெரியுமா? அவருடைய பிரசன்னத்தை நீ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீ தேடணும். ஆமேன்னு சொல்லுங்க. உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். இங்க இருக்கிற எத்தனை பேர் வந்து ஒரு ஆண்டவருடைய பிரசன்னத்தை எத்தனை பேர் நீங்க உணர்ந்திருக்கிறீங்க? நீங்க அதை ஃபீல் பண்ணி இருக்கிறீங்களா? ஃபீல் பண்ணி இருக்கிறீங்களா? அப்போ ஏற்கனவே கர்த்தருடைய பிரசன்னத்தை ஃபீல் பண்ணி அவ்வளவு பிரசன்னத்தை உணர்ந்து இன்னைக்கு விரக்தியா இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் எழுப்ப நினைக்கிற ஃபர்ஸ்ட் தாவீதின் கூடாரம் என்ன தெரியுமா? உடன்படிக்கை பெட்டி, அவருடைய பிரசன்னம், அவருடைய பிரசன்னம். இந்த 100 டேஸ்ல இந்த 100 நாள் ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க எதை பெற்றுக்கொள்றீங்களோ இல்லையோ, அவருடைய பிரசன்னத்தை திரும்ப நீங்க பெற்றுக்கொள்ளணும்.